நோய் தீர்க்கும் திருத்தலங்கள் அல்லது நோய் தீர்க்கும் கோயில்கள். பொதுவாக நம்ம நாட்டில் சுமார் அரை நூற்றாண்டுக்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா அறிவியல் வளர்ச்சி வந்து காணாத காலத்திலே நமது மெய்ஞான அடிப்படையிலே நமது முன்னோர்கள் கை வைத்தியமாக, அதாவது நாட்டு மருத்துவமாக பல நோய்களை சிறப்பான முறையிலே குணப்படுத்தி வந்திருக்கிறார்கள். உதாரணத்துக்கு கண் அறுவை சிகிச்சையிலிருந்து எலும்பு முறிவு வரைக்கும் கைதேர்ந்த பாரம்பரிய மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பல ரிஷிகளும் சித்தர் பெருமக்களும் அருளி செய்த அந்த மருத்துவ முறைகளை பின்பற்றி இந்த மனித வர்க்கம் சிறப்பான முறையிலே நோய்களை எல்லாம் தீர்த்து கொண்டு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அறிவியல் வளர்ச்சி எவ்வளவோ முன்னேறி இருக்கிறது. நோய்களை தீர்ப்பதற்கு எவ்வளவோ வழிமுறைகள் எல்லாம் இருந்தாலுமே கோயிலுக்கு போய் பக்தி செலுத்தி தானும் தன் சார்ந்த குடும்பத்தினரும் எந்தவித நோய் நொடி இல்லாமல் ஆண்டவனுடைய அனுகிரகத்தோடு நிம்மதியாக வாழ வேண்டும் என்று கோயில்களில் போய் பெற்றோர்களோ பெரியவங்களோ போய் தங்களுடைய குழந்தைகளுக்காக வேண்டிக் கொள்ளுவார்கள். நோய்க்கு மருந்து என்பது மருத்துவமனைகளில் மட்டும் இல்லை, கோயில்களிலும் இருக்கிறது, அந்த தெய்வங்களினுடைய சக்தியிலேயும் இருக்கிறது என்று நம்ம நினைச்சு பார்க்கும் பொழுது மெய்ஞான உன்னத நிலையை பார்த்து நாம் பூரிப்படையக்கூடிய பெருமைப்படக்கூடிய ஒரு நிலையிலே நாம் எல்லாம் இருக்கிறோம். பரம்பொருள் இருக்கிறதே கருணையும் அன்பும் கொண்டது. இறைவனிடம் நாம் எந்த ஒரு வேண்டுகோளையும் வைக்கும் பொழுது, மனமுருகி பிரார்த்தனை செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த பரம்பொருள், அந்த இறைவன் செவி சாய்த்து நம்மளுடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொள்ளுவார். அதே போல எத்தனையோ ஆஸ்பத்திரிகள்ல பார்த்தீங்கன்னா எத்தனையோ போர்டு இருக்கும், மருத்துவர் மருந்தளிக்கிறார், இறைவன் குணமளிக்கிறார் என்கிற வாசகங்களை நாம் பார்க்கலாம். ஆக இதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். பொதுவா உயர் மருத்துவம் எல்லாம் பார்க்கிறாங்க, ரொம்ப அட்வான்ஸ் மருத்துவம் எல்லாம் பார்த்தோம் அந்த நோயாளிக்கு பலன் தரவில்லை என்று சொன்னால் அந்த மரணத்தினுடைய விளிம்பிலே இருக்கக்கூடியவர்களுக்காக நோயாளியின் உறவினர்களிடம் அந்த மருத்துவர் சொல்வார், எங்கனால முடிஞ்சதை நாங்க செஞ்சிட்டோம், இனிமே பகவான் தான் காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவனிடத்திலே தங்களுடைய இதை அர்ப்பணித்து விடுவார்கள். பகவானுடைய ஆசீர்வாதம் இருந்தால் உங்களுக்கு அவர் உயிர் பெற்று வருவார் என்கிற ஒரு சொல்லை அவர்கள் கூறுவதை நாம் பார்க்கலாம். கல்விக்கு கலைமகள், செல்வத்திற்கு திருமகள், வீரத்திற்கு அலைமகள், ஞானத்திற்கு தட்சிணாமூர்த்தி, காரிய சித்திக்கு ஆஞ்சநேயர். அதே மாதிரி இப்படி வரிசையா நிறைய விஷயங்களை சொல்லிட்டு வரும் பொழுது நோய் தீர்க்கும் கடவுளாக, நோய் தீர்க்கும் மருத்துவராக வணங்கப்படக்கூடியவர் அந்த மகாவிஷ்ணுவனுடைய சாட்சாத் மறுபிம்பம் தான் ஸ்ரீ தன்வந்திரி பகவான். மருத்துவ கடவுள்னே பேரு. அந்த மருத்துவ கடவுள் தன்வந்திரி பகவானை நம்ம நினைச்சுக்கிட்டாலே நமக்கு வந்து நிறைய நோய்கள் வருவது இல்லை. அதற்கான ஒரு சில மந்திரங்கள் எல்லாம் இருக்கிறது. தன்வந்திரி பகவான் மந்திரத்தையும் சொல்லிக் கொள்ளலாம், அவரை வேண்டிக் கொள்ளலாம். கண்டிப்பாக இது நமக்கு குணம் அளிக்கக்கூடிய வகையிலே நமக்கு சிறப்பான முறையிலே இருக்கும். இது போக கோயில் கருவறையிலே நேர்மறையான கதிர்வீச்சு சக்தி அங்கே காணப்படும். அதே மாதிரி அங்கே போன உடனே ரெண்டு கையும் தூக்கி இப்படி வணங்குவார்கள். இதெல்லாம் ஒரு பயிற்சி தான், உடற்பயிற்சி மாதிரி தான் அங்கே செய்யக்கூடிய. அதே மாதிரி தோற்பி கரணம் போடுவாங்க, சாட்சாம கீழே விழுவாங்க. இதெல்லாம் என்ன? உடற்பயிற்சி. அங்கே போய் தியானம் பண்ணுவாங்க, மூச்சு பயிற்சி. ஆக ஆண்டவனை கும்பிடுவதிலே உடற்பயிற்சி அந்த காலத்திலிருந்து. அதே மாதிரி கோயில் பிரகாரத்தை சுத்தி நடக்கணும், அது அருமையான ஒரு நடைப்பயிற்சி. அங்கே கொடுக்கக்கூடிய, அங்க அர்ச்சிக்கக்கூடிய பொருள் பாருங்க, சைவத்துல வந்து வில்வம், வைணவத்துல துளசி. ஏன்னா ஏன் சைவத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து அக்னி ஈஸ்வரன், அவர் உடம்பு எப்ப பார்த்தாலும் கொதிச்சுக்கிட்டு இருக்குமா. பொதுவா நம்ம வில்வ இலைய தினமும் ரெண்டு ரெண்டு சாப்பிட்டோம்னா உடம்பு உஷ்ணமானது குறையும். அதனாலதான் வில்வத்தை வச்சு சிவனுக்கு அர்ச்சனை பண்றாங்க. பார்க்கடலிலே பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கிறார். தண்ணியிலே இருக்கிறனால அவருக்கு சளி பிடிக்கும். அந்த சளியை போக்குவதற்காகத்தான் துளசி. பாருங்க எவ்வளவு அறிவியல் ரீதியாக அங்கே ஆன்மீகத்தையும் மருத்துவ அறிவியலையும் இணைத்திருக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது மிகவும் பெருமையாக இருக்கிறது. பொதுவாக இறைவன் கருணை கொண்டவன், அன்பு கொண்டவன், இந்த பிரபஞ்சத்திலே உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவன். தூய பக்தியுடன் ஒரு பக்தனானவன் அவரை வணங்கும் பட்சத்திலே பக்தனுக்காக இறங்கி வந்து அவருக்கு மகிழ்ச்சி கொடுப்பவர் தான் அந்த இறைவன். ஒவ்வொரு நோயிற்கும் அதற்கு பரிகார தெய்வங்கள், தெய்வீக தலங்கள் தமிழகத்திலே விரவி இருக்கின்றன. அப்படி எந்த ஒரு நோய்க்கு எந்த கோயிலுக்கு போனா அது தீரும் அப்படிங்கிறதுக்கு பரிகார கோயில்கள் நிறைய இருக்கு. ஒரு பொதுவாக கண் சம்பந்தப்பட்டதுக்கு ஒரு சில கோயில்கள் இருக்கு, இதயம் சம்பந்தப்பட்டதுக்கு ஒரு சில கோயில்கள் இருக்கு, அதே மாதிரி இறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு சில கோயில்கள் இருக்கு, தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு ஒரு சில கோயில்கள் இருக்கு. அப்போ அந்த தெய்வீக அருளை பெற்று நோயின்றி வாழ்வதற்கு, பூரண ஆயுளோடு இருப்பதற்கு எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று நீங்கள் அதற்கான கோயில்களுக்கு செல்ல வேண்டும். அதற்குண்டான கோயில்களை அடுத்து வரும் காணொளியிலே நான் சொல்லவிருக்கிறேன். இதை தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து வரும் பட்சத்திலே ஒவ்வொரு நோய்க்கு எது பரிகார கோயில்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு அந்த கோயிலுக்கு போய் வரும் பட்சத்திலே உங்களுக்கு நோய்களானது தீரும்.